நான் ரமேஷ் அவர்கிட்ட தான் வைக்கணும்னு. ரமேஷ், அதிமுக மலை, பாஜக மடு, இதுதான் அவருடைய வாதம். எப்படிங்க அது? நாங்கெல்லாம் ஒன்றுக்கு போட்டி போட்டுக்கிட்டு இருக்கோம், நீங்கள் ரெண்டாவது இடத்துக்கான விஷயத்தையே இன்னும் தொட முடியாது, நோட்டாவோட வேணா போட்டி போடுங்க. இந்த நயினார் நாகேந்திரனுடைய இந்த ஆசை கூட அடுத்த முறை நம்ம எம்எல்ஏ ஆனோம் அப்படின்ற ஒரு எண்ணத்தை நோக்கிய ஒரு வடிகால் தான் இந்த மாதிரியான வார்த்தைகள் அப்படின்றாங்க. இதெல்லாம் ரொம்ப தூரம் போயாச்சுங்க, இனிமேலாம் திரும்பிலாம் பார்க்க முடியாது. பாஜக இல்லாத அதிமுக ஆட்சியை பிடிக்கும், அவ்வளோதான் ஸ்ட்ரைட்டாக சொல்றாரு கலை.
கலை சார்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது அவரோட நகைச்சுவை தான் எப்பவுமே. ஸோ இதுல என்னன்னா இன்னைக்கு மத்தியில
இப்போ நான் சொன்னதான் நகைச்சுவைன்ட்டார் பாருங்க.
இருங்க வரேன், அவர் முடிச்சிட்டோம்.
இது கெட்டிக்காரத்தனமான வாதம்.
இல்ல மத்தியில இன்னைக்கு ஆட்சியில இருக்கக்கூடியது ஓகே, அறுதி பெரும்பான்மை இல்ல என்ன வேணா சொல்லட்டும் அப்படின்னா கூட இந்தியாவில வந்து ஒரு பெரிய கட்சியாக, ஆமா நிச்சயமா வந்து தமிழகத்தை பொறுத்தவரை பாஜக வந்து இந்த வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து இந்த டாப் 3 அப்படின்னு இல்ல இந்த டாப் 2ல இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு ஆல்டர்னேட்டிவா அப்படிங்கிற அளவுக்கு வளர்ந்துட்டாங்களான்னா அதை நோக்கி போய் கொண்டிருக்காங்கன்னு வேணா சொல்லாமே தவிர அந்த இடத்த அடைஞ்சிட்டாங்கன்னா நிச்சயமா இன்னைக்கு கிடையாது.
ம்
ஆனா கடந்த தேர்தல் கற்றுக் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு பாடம், அதாவது பாஜக வந்து தனித்துதான் நிற்கணும் அப்படின்னு சொல்லி இருந்தால்
என்னைக்கும் கிடையாது.
ம்
முதல்ல வந்து எனக்கு தெரிஞ்சு 3 எலெக்ஷன் முன்னாடியில இருந்தே ஆரம்பிச்சு 2014ல இருந்தே சொல்ல போனா அவங்க ஆரம்பிச்சிருக்கணுங்கிறது ஒண்ணு.
ரைட்டு.
ஆனா அப்ப இருந்து அவங்க சரியா பண்ணல அப்படிங்கிறது தான் ஒரு உண்மை. ஆனா இன்னைக்கு நிலவரம் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம கொஞ்சம் பார்க்கணும்.
ம்
அப்படி இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல அதிமுக திமுக எந்த அளவுக்கு இருக்கு, திமுக அதன் தோழமை கட்சிகள் எல்லாம் சேர்ந்து வந்து ஒரு பலம் வாய்ந்த கட்சிகளாக இருக்கிறதுனால இன்னைக்கு பாருங்க, திமுக மாநிலத்துல பல வருடங்களுக்கு பிறகு ஒரு தனி அறுதி பெரும்பான்மையுடன் வந்து அவங்க வந்து ஆட்சி அமைக்கிற அளவுக்கு வந்துட்டாங்க அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு.
ம் ம்
ஆனா திமுகவுக்கு இருக்கக்கூடிய அட்வான்டேஜ் என்னங்கிறத நம்ம பார்க்கணும். முதல் விஷயம், நமது முன்னாள் முதல்வர் சொல்லக்கூடிய திரு ஐயா மு கருணாநிதி அவர்கள், அவர் வந்து இருந்ததுக்கு அப்புறம் அவருக்கு வாரிசாக ஒரு ரொம்ப, அதாவது வந்து கட்சியில பணிகள் எல்லாம் செஞ்சிருக்காருங்கிறது வேற, அது வந்து ஒரு அவருடைய எலிவேஷன், திரு இன்றைய முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுடைய எலிவேஷன்ங்கிறது ஓரளவுக்கு ஈஸியாகவும் மக்களால் அக்செப்ட் செய்யப்பட்டும் இருந்திருக்கு.
ம்
அதுக்கான ஒரு பிம்பங்கள் பல ஆண்டுகளால் கட்டமைக்கப்பட்டன அப்படிங்கிறதுலாம் ஒரு பக்கம் பார்க்கணும்.
ம்
இன்னொரு பக்கம் அடிப்படை தொண்டனாக ஒரு கட்சிக்குள்ள வந்து அதிமுக யாருமே எதிர்பார்க்காத திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள், முன்னாள் முதல்வர் அவர்கள், அவர் வந்து திடீர்னு ஒரு முதல்வர் ஆகிறாரு, அப்புறமா வந்து கட்சியை வந்து தன்னுடைய ஒற்றை தலைமை கீழே கொண்டு வராரு அப்படிங்கிறத எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம்.
ம் ம் ம்
அதையும் மீறி அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன போறாங்க அப்படின்னாக்க, அவர் ஆனா தலைமை ஏற்ற பிறகு இவங்க வந்து அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அதை தொடர்ந்து நடக்கக்கூடிய எலெக்ஷன்ல வரக்கூடிய ரிசல்ட்ஸை நம்ம வந்து பிராக்டிக்கலா கொஞ்சம் அனலைஸ் பண்ணணும்னு நான் பாக்குறேன். அப்படின்னாக்க கட்சி அனுதாபிகள், இன்னும் சொல்ல கட்சி அனுதாபிகள்னு சொன்னா அதிமுகவின் அனுதாபிகள், அந்த இரட்டலைக்காக வாக்காகவே வாக்கை செலுத்தக்கூடியவர்கள், இல்லை என்றால் திரு எம்ஜிஆர் அவர்கள், திரு ஜெயலலிதா அம்மையார், இவங்க பேருக்காக வாக்களிக்கக்கூடியவர்கள் அப்படிங்கிறத வாக்கு சதவீதம் நிரந்தர வாக்கு அப்படிங்கறத பார்க்கணும். திமுக எப்படி பர்மனன்ட் ஓட் பேங்க் இருக்கும் அதே மாதிரி அதிமுக.
ரைட்டு ரைட்டு ரைட். நம்ம
அது போக இவங்க எந்த அளவுக்கு இளைஞர்களை ஈர்ப்பதற்கான வேலைகளை செஞ்சிருக்காங்க, அந்த இளைஞர்கள் பட்டாளத்துல எவ்வளவு கான்பிடன்ஸ் அதிமுக மேல இருக்குங்கிற ஒரு கேள்வி இருக்குங்க. திமுக அப்படின்னு எடுத்தீங்கன்னா அவங்க ஒரு நரேட்டிவை செட் பண்ணி அங்க ஒரு பக்கம் இளைஞர்களை இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சி போன்ற கட்சி, புதிதாக வந்த கட்சிகள் கடந்த 10 ஆண்டுகள்ல பாத்தீங்கன்னா அவங்க ஒரு பக்கம் இருக்கிறாங்க. இன்னொன்னு பாஜக வந்து இந்திய அளவில் அவங்க வந்து ஆட்சிக்கு வருவதற்கான முக்கிய காரணமே இளைஞர்கள் தான், 18+ தான். ஆனா கடந்த 2 முறையை கம்பேர் பண்ணும்போது இந்த வாட்டி வந்து பெரிய அளவில் அதுல கோட்டை விட்டாங்கன்னு பார்க்கணும். ஏன்னா வந்து நான் சொன்னேன், 18 வயசானவங்களுக்கு இன்னைக்கு வந்து 10 ஆண்டுகள் நிறைவுக்கு பிறகு 28 வயசு அப்படிங்கும் போது அவங்களுக்கு வாழ்க்கையின் யதார்த்தம், நிதர்சனம், பல விஷயங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டாங்க.
இல்லை, புரியுது புரியுது.
இந்த பீரியட்ல கொரோனா பார்த்தாங்க, இந்த மாதிரி விஷயம் இல்ல.
இல்லை ரமேஷ், என் கேள்வி இல்லை, நம்ம கேள்விக்குள்ள
இதுல நான் இதுதான் இதுல என்னன்னாக்க இன்னைக்கு அதிமுக ஸ்ட்ராங்கா இருக்கா, எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு? அதனால போன எலெக்ஷன்ல என்ன பண்ணாங்க, எஸ்டிபிஐயோட கூட்டணி வைக்கிறோம், சிறுபான்மை மக்கள் எங்கெல்லாம் ஓட்டு எல்லாம் அப்படியே அறுத்து கொண்டு வந்து எங்க இதுல வந்து தள்ளிடுவாங்க அப்படின்லாம் சொன்னாங்க. என்னுடைய கேள்வி ஒன்னே ஒண்ணுதான், எவ்வளவு வாக்குகளை வாங்கினாங்க? ஏன்னா பூத்து பூத்தா நீங்க பார்த்து தெளிவா சொல்லிட முடியும் எந்த அளவுக்கு பண்ணாங்கன்னு. ஓப்பனா இவங்களால ஒரு அறிக்கையை சமர்ப்பிக்க முடியுமா பூத் வாரியாக? ஆனா விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். அதே மாதிரி இன்னொன்னு, நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொல்லுவது என்னன்னாக்கா, அவர் கடந்த காலத்துல அதிமுக இருந்தார் அப்படிங்கறதெல்லாம் வேற விஷயம். ஆனா இன்னைக்கு பாஜக இருக்காருன்னா கூட எல்லாருக்கும் ஒரு அடிப்படை கணக்குங்கிறது இருக்கும். இந்த வாட்டி இன்ஃபேக்ட் அவர் வெற்றி பெறுவார் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம், அது நடக்கலைங்கிறது வேற விஷயம். அல்ல. காரணம் என்னன்னாக்க, இந்த ஒரு புரிந்துணர்வுடன் இவங்க எல்லாம் செயல்பட்டாங்கன்னாக்க மேபி ஒரு ஸ்கோப் இருக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், இன்னைக்கு பாஜக வாங்கிய வாக்குகள் எவ்வளவு, அதிமுக வாங்கிய வாக்குகள் எவ்வளவு, இந்த ரெண்டுத்தையும் சேர்த்து போட்டுட்டு தொகுதிகள் இவங்க சொல்ற இடத்துல திமுக திமுக கூட்டணிகள் வாங்கிய வாக்குகள் எவ்வளவுங்கிறத வச்சு நீங்க கம்பேர் பண்ணி பார்த்தா எவ்வளவு இவர்கள் ஒரு கூட்டணியாக பெற்றிருக்க முடியுங்கிற ஒரு கணக்கு இருக்கு இல்லையா?
இல்லை, அங்கதான் கலை ஒரு விஷயத்த சொல்றாரு. கலை யதார்த்தம் என்னன்னா, இருவரும் இணைஞ்சிருந்தா அந்த வாக்குகள் கண்டிப்பா வந்துடாது, இணைந்தால் வாக்குகள் பிரிகிறது.
இல்லைங்க, இருவரும் இணைந்திருந்தா உங்களுக்கு சிறுபான்மையினர் வாக்கு வராதுன்னு சொல்லி தானே போனாங்க.
ரமேஷ், 1+1 2 அரசியல்ல நம்பலாமா?
என்னோட கேள்வி அதே ஒண்ணுதான். அந்த ஒரு சாம்பிள் எடுத்துக்கங்க, ரெண்டு பேரும் சேர்ந்திருந்தா இந்த வாக்குகள் வராதுன்னு சொன்னாங்க. கரெக்டா? சிறுபான்மை மக்கள் இப்ப பாருங்க எல்லாம் எங்க பக்கம் வந்துருந்தாங்க, எவ்வளவு வந்தது?
ம் ரைட்
நீங்க அதை வச்சே புரிஞ்சுக்கலாம் இது அதோட கலை யதார்த்தம் என்னங்கிறது. இது ஒரு எக்ஸ்பெரிமெண்டா தான் நான் பாக்குறேன்.
ரைட்
அதே மாதிரி நான் சொன்னதுதான், அதாவது இந்த 40 சீட்டு இதுல வந்து ஒண்ணுமே வரலனாலும் அவருக்கு எடப்பாடி அவர்களுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா அவருடைய போக்கஸ் 2026.
ஓகே.
ஏன்னா கடந்த முறை இருந்தப்போ OPS மகன் தான் வந்தாரு, அதனால என்ன மூழ்கி போச்சுங்கிற ஒரு மனநிலை. அப்படி இருக்கும்போது இதை எப்படி பாக்குறாங்கிறத நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும்.
ம்
ஏன்னா இதை நம்ம சொல்றோம் ஆட்சி காட்சி எல்லாம் மாறுகிறதுன்னு. அரசியல்ல வந்து ஒரு வாரங்கிறத லாங்கஸ்ட் பீரியட்னு சொல்லுவோம். இன்னும் 1.5 வருஷம் இருக்கு. ஆனா எல்லாரும் அந்த அவங்கவுங்க கட்சி தரப்புல இருந்து இதுல இருந்து எல்லா மூவ்களையும் நகர்த்திட்டு இருக்காங்க. இதுல வந்து பாசிட்டிவும் இருக்கும், நெகட்டிவும் இருக்கும், எல்லாத்தையும் பொறுத்து இருந்து நம்ம பார்ப்போம்.
ரைட் ரைட். நான் புரிஞ்சுக்கிறேன். உங்களோட முதல் கட்டம் வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும், இது நடக்குமா, நடந்தால் நம்பர் கேம் அப்படின்றீங்க. ரமேஷ், இதுல நம்ம அதிமுகவின் வியூகம் பேசுறோம், திமுகவின் வியூகம், கலை வந்து திமுகவின் வியூகம் பத்திலாம் நிறைய பேசுறாங்க.
பகுத்தறிவு பாசம் என்னாச்சுங்க?
ஆனா இதுல நம்ம பேச வேண்டியது பாஜகவின் வியூகம். தலைப்பு அதை ஒட்டி தான் இருக்கு. நயினார் நாகேந்திரன்.
கோயில் கொடியவர்களின் கூடாரமாக மாறிவிட்டது சொன்னீங்க நீங்க.
ரைட் ரைட். இப்போ பாஜகவின் வியூகம் என்ன அப்படின்னா, ஒட்டுமொத்த அதிமுகவை தம் பக்கம் இழுத்து கூட்டணி அமைச்சு அந்த 4 எம்எல்ஏ சீட்டை வாங்கினா போரும் அப்படின்ற இடத்துல தான் இருக்குன்றது தான் இனிய பேசு பொருளா இருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஒரே விஷயம் ரமேஷ், ஒரே விஷயம். நயினார் ராஜேந்திரன் என்ன சொன்னார்? இணக்கம், அதிமுகவோட இணக்கம் ஏற்பட்டால் மகிழ்ச்சினாரு. ஆண்மையற்றவரோட இணக்கம் ஏற்பட்டால் இவருக்கு எப்படிங்க மகிழ்ச்சி? எந்த பொண்ணாவது ஆண்மை இல்லாதவரோட இணக்கம் ஏற்பட்டா சந்தோஷப்படுவாளா?
அது நாம அந்த வார்த்தைகள் வேண்டாம், இந்த வார்த்தைகள் அரங்கத்துல வேண்டாம்.
ஏன் சார்
சந்தோஷப்படுவாளா?
அரங்கத்துல இந்த
அதிமுக
அந்த
இந்த நிகழ்ச்சியில்
அசிங்கப்படுத்துறீங்கன்னு புரியல.
வார்த்தையை பயன்படுத்தல நயினார்
நாம் அதை
எதுக்கு
நாகேந்திரன்.
ரைட், இந்த வார்த்தை நம்ம அவர்
இல்ல இல்ல எதுக்கு இல்ல இல்ல
ஆண்மையற்றவர்களை பற்றி,
பயன்படுத்தினார் சபை
எதுக்கு கலைஞர் சார் வந்து
அதிமுகவினரை பற்றி
குறிப்பில், நம்ம சபையில நாம இந்த மாதிரியான
சார் மன்னிக்கணும், இல்ல எதுக்கு
பேசியவர் நயினார் நாகேந்திரன்.
வாதங்களை ஏற்பதில்லை, வேணாம். அவர் நயினார் நாகேந்திரன் சொன்ன குற்றச்சாட்டுக்கு அவர் பதிலளிப்பார்.
எதுக்கு எதுக்கு கலை இல்ல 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 எதுக்கு எதுக்கு இல்ல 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 எதுக்கு இல்ல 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 எதுக்கு கலை சார் வந்து அதிமுகவை பத்தி தவறா பேசுறாருன்னு தெரியல.
இந்த வாதம் இல்ல, நான் வியூகம் தான் உங்களை கேட்கிறேன் ரமேஷ்,
பரவாயில்ல விட்டுருங்க, நம்ம விஷயத்துக்கு வருவோம்.
சொல்லுங்க.
இப்போ என்னன்னா, அதுக்கு முன்னாடி ராஜகம்பீரன் அப்பாஸ் அவர்கள் பேசும்போதும் சொன்னாரு, அதாவது வந்து எக்ஸ்பைரி டேட் வந்து திராவிடத்துக்கு கிடையாது. சரிங்க, பல கெட்ட விஷயங்களுக்கு எதுக்குமே எக்ஸ்பைரி டேட் கிடையாது. நல்ல விஷயங்களுக்கு பொதுவாக எக்ஸ்பைரி டேட் இருக்கும். என்ன பண்றது, கெட்ட விஷயம் விஷயம்னு இருந்தா கூட அது வீரியம் குறையலாமே தவிர அதுக்கு எக்ஸ்பைரி டேட் எல்லாம் பொதுவாக போட மாட்டாங்கன்றதை நீங்க பாத்துக்க, அதை விட்டுருவோம். சரி, நீங்க கேட்ட கேள்வி முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, அவர் என்னன்னா அது அவருடைய பார்வையில ஒரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொல்றாரு, கூட்டணி இருந்தாக்க பொதுவா அது ஒரு கண்டியூசிவா இருந்ததுன்னா ஒரு அட்வான்டேஜா இருக்கும் இரு தரப்புக்குங்கிற முறையில அவர் வந்து ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாருன்னு தான் பாக்குறோம். இப்போ கலை அவர்கள் வந்து சொல்லும் போது ரொம்ப அழகா சொல்றாரு, இது எந்த காலத்திலயும் கூட்டணி கிடையாது, மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ரைட்.
திரு பொன் வில்சன் அவர்களும் அதே மாதிரி சொல்றாரு, ராஜகம்பீரன் அப்பாஸ் அவர்களும் ஐயா அவர்களும் அவரே சொல்றாரு. இப்ப என்னுடைய கேள்வி என்னன்னா, இந்த ஸ்டாண்ட் வந்து இன்னைக்கு நீங்க சொல்லலாம், ஆனா நீங்க அந்த ஸ்டாண்டை வந்து அப்ஹோல்ட் எப்பவும் பண்ண முடியாது. காரணம் என்னன்னா, அது தலைவர்கள் வந்து நாளைக்கு இதே மாதிரிதான் சொல்லுவாங்க. இப்ப கொடுக்குற எக்ஸ்கியூஸ் எல்லாம் பாருங்க, காமன் மினிமம் ப்ரோக்ராம், நாங்கள் குறைந்தபட்ச செயல் திட்டத்தின் மூலமாகத்தான் நாங்கள் வந்து இந்த கூட்டணியில இடம்பெற்றோம், இப்படியெல்லாம் பல விஷயம் சொல்லும் போது நாளைக்கு கணக்குகள் மாறலாம்.
செயல் திட்டம்.
நான் அதான் சொல்றேன், இப்ப நம்ம ரொம்ப ஏர்லியா இதெல்லாம் பேசுறோம் அப்படிங்கிறது என்னுடைய
மறுப்போம், மன்னிப்போம். அடுத்தால.
ஸ்டாண்ட கரெக்டா 1 இயர் கழிச்சு, ஏன்னா 1.5 வருஷம் இருக்கு, அத 1 இயர் கழிச்சு நீங்களும் நானும் இதுதான் இதே டிஸ்கஷன்ல உட்கார போறோம், இதே விஷயங்களை பல முறை பேச போறோம். அடுத்து 2026 அப்படிங்கிற பட்சத்துல
நீங்க சொல்வது வந்து யாருக்கான மனமாற்றமா இருக்க போகுது, பாஜகவா அதிமுகவா? நீங்க வந்து
இல்ல, அதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்ங்கிறேன் நான் எதுவுமே. ஏன்னா இதுலதான் சொல்றேனே, ஒரு வாரமே நீண்ட காலம்னு நம்ம சொல்லும் போது நம்ம 1.5 வருஷம் பத்தி பேசுறோம். கிட்டத்தட்ட 18-19 மாதங்கள் கழித்து நடக்க வேண்டிய ஒரு விஷயங்களை பத்தி பேசும்போது நம்ம பொறுத்திருந்து பார்ப்போமே அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து.
ரைட். ஆனா ரமேஷ், இதுல இன்னொரு சின்ன கேள்வி வச்சிடுறேன்.
ஏன்னா இன்னைக்கு வந்து நம்ம போசதை பேசிட்டு போயிடுவோம்.
இவ்வளோ பேசும் பொழுது மொத இடத்துலயே வந்து ரெட் கார்டு கொடுத்துடுறாரு EPS. எங்கன்னா நீங்க கூட்டணி அப்புறம் ஒன்றிணைந்த அதிமுக அப்படின்ற பேச்ச ஆரம்பிக்கும் போதே no no red card only EPS அப்படின்னு சொன்னப்போ இவ்வளவுலாம் நடந்தும் மகிழ்ச்சி அப்படின்னு நயினார் சொல்றாருன்னா அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஒன்று இருந்தா நல்லா இருக்குங்கிற முறையில் அவர் வந்து ஒரு கருத்து தான் வெளியிட்டு இருக்காரு தவிர, நீங்கள் வாருங்கள் நாம் எல்லாம் இது பண்ணிக்கலாம், கூட்டணி இல்லைன்னா பாஜக வந்து நேரா போய் இவரை எடப்பாடி அவர்களை பார்த்து உடனே வந்து கேட்டுட்டாரு அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பார்வை இருக்கு.
Right
இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, அதேதான் எல்லா கட்சியிலையும் பாத்தீங்கன்னா 4 பேர் இருப்பாங்க, 4 பேருக்கு 4 வியூ இருக்கும். நான் என்ன சொல்லுவாங்க, தலைவரே நம்ம அந்த கூட்டணி வச்சுக்கலாம் நமக்கு நல்லா இருக்கும், இல்லைன்னா இந்த கூட்டணி வச்சுக்கலாம். இப்படி நம்ம இன்னும் தமிழ்நாட்டை விட்டுட்டு மற்ற மாநிலங்கள்லாம் பார்த்தோம்னா எதிரெதிர் கட்சியாக இருந்தவங்க எல்லாமே வந்து ஒன்றிணைந்து ஒரே கட்சியா கூட்டணியில இருந்தாங்கன்னு பார்த்தோம். இப்ப சிவசேனாவா congress சிபி கூட்டணியில இருந்ததை பார்த்தோம்.
right
இங்கே வந்து எஸ்பி பிஎஸ்பி வந்து உத்தரப்பிரதேசத்துல இருந்ததை கூட்டணி போட்டதை பார்த்தோம். இந்த மாதிரி இது எதுவுமே எதையுமே எப்பயும் அரசியல்ல வந்து என்ன அடுத்த நகர்வு இருக்கும் எப்படி இருக்குங்கிறதெல்லாம் வந்து நம்ம வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
right, I get your point.
இங்கே.